ஹாய், அதாவது ஆடி பத்தொம்போது நேற்று எடுத்த வீடியோ தான் இது. அதாவது ஆடி பதினெட்டு அன்றைக்கி மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில் எங்கள் ஊர் பக்கத்து ஊர் மாயனூரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கர விசேஷமாக இருக்கும். ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஆடி பத்தொம்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுவும் பக்கத்து ஊர் தான், மேட்டு மகாதானபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கர விசேஷமாக இருக்கும். மகாலட்சுமி கோவில் தலையில் தேங்காய் உடைக்கிற இது பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய அதை பற்றின வீடியோஸ், ஃபோட்டோஸ், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ அங்கே தான் பார்த்துட்டிங்கன்னா கிளம்பிட்டு இருக்கேன். நான் சின்ன வயசில் போயிருக்கேன், ஸ்கூல் படிக்கிறப்ப எங்கள் அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், அது ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் பெருசாக போய்கிட்டது இல்லை. சரி ஓகே, இன்றைக்கி அங்கே போகலாம், உங்களுக்காக வீடியோ எடுக்கலாம், வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம், ஏன்னா ஒரு கண்டென்ட் ஆச்சு இல்லை, ஸோ அதை விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டிங்கன்னா கிளம்பிட்டு. ஸோ என்னோட கெட்டப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அப்புறம் அந்த ஊருக்கு போயாச்சு. போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடங்கள்லேயும் போலீஸ் அங்கங்கே நின்றுட்டே இருந்தாங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனேன். அப்படியே நிறைய பேர் பஸ்ஸு, வேனு, காருன்னு அவ்வளோ இது வர வழியில் அவ்வளோ நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எல்லாம் வெளியூர்லேருந்து தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பக்கத்துலேருந்து நம்ம வரவே இல்லையேன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த வருஷம் வந்துட்டேன் எப்படியோ. அப்புறம் வழி எங்கும் பார்த்திங்கன்னா நிறைய கடை வீதிகள் வந்து இருந்துச்சு. அப்போ தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் காலைல போனது வந்து பார்த்திங்கன்னா எட்டே காலுக்கெலாம் இங்கே வந்துட்டோம். ஏன்னா சீக்கிரமே காலைல வந்து அந்த தேங்காய் உடைக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்கவும் சரி ஓகே நம்ம சீக்கிரமே போயிடலான்னு ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டு ஒடியாந்தாச்சு. ஆனால் எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் கோடிக்கணக்கில், சரி ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கும்பல் வந்து இருந்துச்சு. ஸோ தள்ளி விலக முடியலன்னு தான் சொல்லணும். அதாவது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க பாரு, அதுதான் மகாலட்சுமி கோவில். கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா சுவாமி வந்து வீதி ஊர்வலம் போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அப்படியே பார்த்தாச்சு, பார்த்து சாமியை தரிசனம் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எடுக்கும்போது ஒரு எட்டரை எட்டே முக்கால் இருக்கும். அப்போ அந்த கும்பலை பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. ஐயோ எனக்கு நாக்கு தள்ளிருச்சு. வெயில் வேற ஒரு பக்கம் சுள்ளுன்னு அடிக்குது, தள்ளி விலக முடியல, என்னால் சுத்தமாக முடியல. காலைல சாப்பிடாததுக்கு அதுக்கும் கிறங்கிருச்சு. காலைல நாங்கள் எயிட் தேர்ட்டிக்கு இங்கே வந்து நின்றுருப்போம். ஆனால் அந்த தேங்காய் உடைக்கிற ப்ராசஸ் காலைல பத்தரைக்கு தான் வந்து ஸ்டார்ட்டே ஆச்சு.
ஸோ ரெண்டு மணி நேரம் மண்டை காஞ்சிருச்சுனே சொல்லலாம். இங்கிட்டும் நவர முடியல, அங்கிட்டும் நவர முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரில. இந்த கும்பலில் தேங்காய் உடைக்கிறத சுத்தமாக பார்க்க முடியல. அந்த லைவ் டிஸ்பிளேல தான் பார்த்துட்டிங்கன்னா பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே போனதே வேஸ்ட்டு தான். ஏன் தூரத்தில் நின்று கூட்டத்தை தான் பார்த்தோம் தவிர தலையில் தேங்காய் உடைக்கிறத எங்களால் பார்க்க முடியல.
தேங்காய் கிட்ட உடைக்கிறாங்க. அதனால பொறுமையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேங்காய் உடைச்சாலே நீங்க முன்னாடி முண்டி அடிச்சுட்டு போக வேணாம். பக்தர்களின் கவனத்திற்கு பொறுமையா இருந்து பாருங்க. உங்க கழுத்துல கவனம் இருக்கட்டும். பெண்கள் மூக்கு போட்டு பிளவுஸோட செயினை போட்டுக்கோங்க. கழுத்துல கை வச்சுக்கோங்க. எல்லாரும் இப்ப சாமி தரிசனம் பார்ப்பீங்க. உங்க கவனம் இப்ப உங்க பின்னாடி இருக்கவங்க யாரும், முன்னாடி இருக்கவங்க யாரும்,
அந்த சீட்டு நுழைவு சீட்டு கொடுக்குற இடத்துல தள்ளுமுள்ளு வேண்டாம். தயவு செய்து அந்த தள்ளுமுள்ளு இல்லாம
உங்களை பாக்குறதுக்கு வழி விடுங்க. முன்னாடி பார்த்த பக்தர்கள் வெளியில வாங்க.
இல்ல பார்த்துக்கிட்டே இருங்க. வர எல்லாத்துக்கும் இதாக பார்த்துக்கிட்டே இருங்க.
ஸோ தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் எல்லாம் முன்னாடி இருக்கவங்க பார்த்துட்டு பின்னாடி நகர்ந்துருவாங்க. நம்ம பார்க்கலான்னா அதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. இன்னும் உட்காந்துருந்தவங்களாம் முன்னாடி அந்த இது மாதிரி பேரிகார்ட்லாம் போட்டு உள்ளார உட்காந்துருந்தாங்க. அவங்களா எழுந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி இருக்கவங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஸோ வேஸ்ட்டு, சிம்பிளி வேஸ்ட் அங்கே போனது. ஏன்னா நம்ம பார்க்கலான்னு தான் போனோம் தவிர அங்கே பார்க்குறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஸோ அதனால் எல்லாம் ஏமாற்றத்தோடு தான் எங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் வந்தோம். ஸோ நிறைய பேர் பார்க்க முடியல, கொஞ்சம் பேர் தான் பார்த்துப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் அப்படியே நாக்கு தள்ளிருச்சு. காலைல சாப்பிடாம போனதுக்கு அதுக்கும் இந்த வெயிலில் நின்னதுக்கு அதுக்கும் அப்படியே கிறங்கிருச்சு. ஸோ இலவச நீர்மோர் கொடுத்துருந்தாங்களா, போகும்போதே கூப்பிட்டாங்க, நான் வேணான்ட்டு போயிட்டேன். வரும்போது அதை குடித்தாதான் என்னால் நகர முடியும். நானும் எங்கள் அம்மாவும் குடிச்சிட்டு அப்புறமேட்டு எங்கள் ரணாக்காக பார்த்துட்டிங்கன்னா வேறு எதுவுமே வாங்கலை. ஏன்னா பயங்கரமாக பசி ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சா. ஸோ அந்த மோரை குடித்த கையோடய இந்த ஒரே ஒரு பால் எங்கள் ரணாக்காக வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு. ஸோ அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க, வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த சைடில் இருக்க அந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப எல்லாம் க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு சரி வந்ததுக்கு ஏதோ அந்த க்ரௌடை தான் பார்க்க முடிஞ்சது. சரி பார்த்தாச்சு வந்தாச்சுன்ட்டு மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு வந்துட்டேங்க. வேறு என்ன பண்ணுறது. ஸோ வேணுமா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், மகாலட்சுமி கோவில்னு போட்டு தலையில் தேங்காய் உடைக்கிறதுன்னு போட்டு மேட்டு மகாதானபுரம்னு சொல்லி போட்டிங்கன்னா பார்த்துட்டிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், வீடியோஸ் நிறையா வரும். நான் அந்த வீடியோ அதோட மெர்ஜ் பண்ணியிருப்பேன். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த இதுக்கு முன்னாடி நடந்த இயரோட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் போட்டிருப்பேன் உங்களுக்கு. இருந்தாலும் காப்பிரைட் கிளைம் அந்த மாதிரி இஷ்யூ வரும். ஸோ அதனால தான் போடல. ஓகே சரி ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.